சிந்துவெளி நாகரிக காலம் டேஷ். சிந்துவெளி நாகரிக காலம் டேஷ். ஆன்சர் கிமு 3300 முதல் கிமு 1900 வரை. சீன நாகரிக காலம் டேஷ். சீன நாகரிக காலம் டேஷ். ஆன்சர் கிமு 1700 முதல் கிமு 1122 வரை. எகிப்து நாகரிக காலம் டேஷ். எகிப்து நாகரிக காலம் டேஷ். ஆன்சர் கிமு 3100 முதல் 1100 வரை. மெசபடோமிய நாகரிக காலம் டேஷ். மெசபடோமிய நாகரிக காலம் டேஷ். ஆன்சர் கிமு 3500 முதல் 2000 வரை. சிந்துவெளி நாகரிகம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது? சிந்துவெளி நாகரிகம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது? ஆன்சர் 5000 ஆண்டுகள் பழமையானது. சிந்துவெளி நாகரிகம் முதன் முதலில் கண்டறியப்பட்ட ஆண்டு எது? சிந்துவெளி நாகரிகம் முதன் முதலில் கண்டறியப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1921ஆம் ஆண்டு. ஹரப்பா கண்டறியப்பட்ட ஆண்டு எது? ஹரப்பா கண்டறியப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1920ஆம் ஆண்டு. மொகஞ்சதாரோ கண்டறியப்பட்ட ஆண்டு எது? மொகஞ்சதாரோ கண்டறியப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1922ஆம் ஆண்டு. ஹரப்பா கண்டறியப்பட்ட இடம் எது? ஹரப்பா கண்டறியப்பட்ட இடம் எது? ஆன்சர் பஞ்சாபின் மாண்ட்கோமரி மாவட்டம். மொகஞ்சதாரோ கண்டறியப்பட்ட இடம் எது? மொகஞ்சதாரோ கண்டறியப்பட்ட இடம் எது? ஆன்சர் பாகிஸ்தானின் லர்கானா மாவட்டம். ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் விவரித்தவர் யார்? ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் விவரித்தவர் யார்? Answer Charles Mason. அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது என்று கூறியவர் யார்?
Answer Charles Mason. Dash ஆண்டில் பொறியாளர்கள் லாகூரில் இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டிய பொழுது சுட்ட செங்கற்கள் கண்டறியப்பட்டன? ஆன்சர் 1856ஆம் ஆண்டு. தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு எது? தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு எது? ஆன்சர் 1920ஆம் ஆண்டு. 1924ஆம் ஆண்டு இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக இருந்தவர் யார்? 1924ஆம் ஆண்டு இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக இருந்தவர் யார்? Answer Sir John Marshall. Harappa மற்றும் மொகஞ்சதாரோ இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? Answer Sir John Marshall. நாகரிகம் என்ற சொல் டேஷ் மொழிச் சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. நாகரிகம் என்ற சொல் டேஷ் மொழிச் சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. ஆன்சர் லத்தீன் மொழி. சிவிஸ் என்பதன் பொருள் டேஷ். சிவிஸ் என்பதன் பொருள் டேஷ். ஆன்சர் நகரம். எதனால் ஆராய்ச்சியாளர்கள் ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது என்ற முடிவுக்கு வந்தனர்? எதனால் ஆராய்ச்சியாளர்கள் ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது என்ற முடிவுக்கு வந்தனர்? ஆன்சர் மண்பாண்டங்களுக்கிடையிலான வேறுபாடு. இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் 1861ஆம் ஆண்டு. இந்திய தொல்லியல் துறையை நிறுவியவர் யார்? இந்திய தொல்லியல் துறையை நிறுவியவர் யார்?
Answer Alexander Cunningham. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்குள்ளது? இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்குள்ளது? ஆன்சர் புதுதில்லி. சிந்துவெளி நாகரிக காலப்பகுதி டேஷ் காலம் ஆகும். சிந்துவெளி நாகரிக காலப்பகுதி டேஷ் காலம் ஆகும். ஆன்சர் வெண்கல காலம். சிந்துவெளியில் காணப்பட்ட மிகப்பெரிய நகரங்கள் எத்தனை? சிந்துவெளியில் காணப்பட்ட மிகப்பெரிய நகரங்கள் எத்தனை? ஆன்சர் 6 நகரங்கள். சிந்துவெளியில் காணப்பட்ட கிராமங்கள் எத்தனை? சிந்துவெளியில் காணப்பட்ட கிராமங்கள் எத்தனை? ஆன்சர் 200க்கும் மேற்பட்டவை. சிந்துவெளி நாகரிகத்தின் பரப்பளவு டேஷ். சிந்துவெளி நாகரிகத்தின் பரப்பளவு டேஷ். ஆன்சர் 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். ஹரப்பா நகரத்தின் கீழ் நகர அமைப்பில் டேஷ் இருந்தது. ஹரப்பா நகரத்தின் கீழ் நகர அமைப்பில் டேஷ் இருந்தது. ஆன்சர் பொதுமக்கள் வசிக்கும் இடம். சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னோடி என்று அழைக்கப்படுவது டேஷ். சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னோடி என்று அழைக்கப்படுவது டேஷ். ஆன்சர் மெஹர்கர். மெஹர்கர் பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாவட்டத்தில் டேஷ் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. மெஹர்கர் பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாவட்டத்தில் டேஷ் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஆன்சர் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. சிந்துவெளியில் தெருக்கள் டேஷ் வடிவமைப்பை கொண்டிருந்தன. சிந்துவெளியில் தெருக்கள் டேஷ் வடிவமைப்பை கொண்டிருந்தன. ஆன்சர் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. 1. சிந்துவெளியில் அரண்மனைகள் இருந்தன. 2. வழிபாட்டுத் தலங்கள் இல்லை. சரியா தவறா என கூறுக.
ஆன்சர் 1 தவறு, 2 சரி. சிந்துவெளியில் பெருங்குளம் காணப்படும் இடம் எது? சிந்துவெளியில் பெருங்குளம் காணப்படும் இடம் எது? ஆன்சர் மொஹஞ்சதாரோ. சிந்துவெளியில் தானிய களஞ்சியம் காணப்படும் இடம் எது? சிந்துவெளியில் தானிய களஞ்சியம் காணப்படும் இடம் எது? ஆன்சர் ஹரப்பா. முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலத்தைச் சேர்ந்த செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களைக் கொண்ட தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? ஆன்சர் ஹரியானா மாநிலம் ராகிகர்கி. மொகஞ்சதாரோவில் காணப்பட்ட பொது கட்டடம் கூட்ட அரங்கு. இங்கு டேஷ் தூண்கள் டேஷ் வரிசைகளாக காணப்பட்டன. ஆன்சர் 20 தூண்கள் 4 வரிசைகளாக காணப்பட்டன. சிந்துவெளி முத்திரைகள் கிடைத்துள்ள இடம் டேஷ். சிந்துவெளி முத்திரைகள் கிடைத்துள்ள இடம் டேஷ். ஆன்சர் மெசபடோமியா. சிந்துவெளி மக்கள் யாருடன் விரிவான கடல் வணிகம் நடத்தினர்? சிந்துவெளி மக்கள் யாருடன் விரிவான கடல் வணிகம் நடத்தினர்? ஆன்சர் மெசபடோமியா. சுமேரியாவின் அக்காடிய பேரரசிற்கு உட்பட்ட அரசன் நாரன் சின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள டேஷ் என்னுமிடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக நாரன் சின் குறித்த காவியத்தில் குறிப்பிடப்படுகிறது. ஆன்சர் மெலுகா. கீழ்கண்டவற்றுள் சிந்துவெளி மக்கள் போக்குவரத்திற்கு எதனை பயன்படுத்தினர்? கீழ்கண்டவற்றுள் சிந்துவெளி மக்கள் போக்குவரத்திற்கு எதனை பயன்படுத்தினர்? ஆன்சர் காளையை பயன்படுத்தினர். எத்தகைய வடிவிலான முத்திரைகள் பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதைப் போன்று சிந்துவெளியிலும் காணப்படுகின்றன?
ஆன்சர் உருளை வடிவ முத்திரைகள். சிந்துவெளியில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? சிந்துவெளியில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் குஜராத்தில் உள்ள லோத்தல். அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை சிந்துவெளியில் எந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது? அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை சிந்துவெளியில் எந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் மொஹஞ்சதாரோ. சிந்துவெளியில் அமர்ந்த நிலையில் உள்ள மகா யோகியின் உருவம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? சிந்துவெளியில் அமர்ந்த நிலையில் உள்ள மகா யோகியின் உருவம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? ஆன்சர் ஹரப்பா. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? ஆன்சர் செம்பு. வெண்கலத்தால் ஆன நடன மாது சிலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? வெண்கலத்தால் ஆன நடன மாது சிலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? ஆன்சர் மொஹஞ்சதாரோ. சிந்துவெளி மக்கள் அறிந்திராத உலோகம் எது? சிந்துவெளி மக்கள் அறிந்திராத உலோகம் எது? ஆன்சர் இரும்பு. சிந்துவெளி மக்கள் அறியாத விலங்கு எது? சிந்துவெளி மக்கள் அறியாத விலங்கு எது? ஆன்சர் குதிரை. சிந்துவெளி மக்கள் ஆபரணங்கள் செய்ய பயன்படுத்திய கற்கள் எவை? சிந்துவெளி மக்கள் ஆபரணங்கள் செய்ய பயன்படுத்திய கற்கள் எவை? ஆன்சர் சிவப்பு நிற மணிக்கற்கள். சிந்துவெளியில் டேஷ் இல் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோவால் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஆன்சர் மொஹஞ்சதாரோ. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது?
ஆன்சர் சுமேரியர்கள். கீழ்கண்ட நான்கு நாகரிகங்களுள் மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது எது? கீழ்கண்ட நான்கு நாகரிகங்களுள் மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது எது? ஆன்சர் சிந்துவெளி. சிந்துவெளி நாகரிக காலத்தில் இருந்த துறைமுகமான லோத்தல் என்ற இடத்தை கண்டுபிடித்தவர் யார்? சிந்துவெளி நாகரிக காலத்தில் இருந்த துறைமுகமான லோத்தல் என்ற இடத்தை கண்டுபிடித்தவர் யார்? Answer S. R. Rao. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? ஆன்சர் செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். சிந்துவெளி நாகரிகம் எந்த காலப்பகுதியைச் சேர்ந்தது? சிந்துவெளி நாகரிகம் எந்த காலப்பகுதியைச் சேர்ந்தது? ஆன்சர் உலோக காலம். கூற்று: ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். காரணம்: திட்டமிட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு. சரியான விடையை தேர்வு செய்க. ஆன்சர் கூற்றும் காரணமும் சரி. சிந்துவெளி நாகரிகம் கிழக்கே டேஷ் வரை பரவி இருந்தது. சிந்துவெளி நாகரிகம் கிழக்கே டேஷ் வரை பரவி இருந்தது. ஆன்சர் ஆலம்கிர்பூர் வரை பரவி இருந்தது. சிந்துவெளி நாகரிகம் மேற்கே டேஷ் வரை பரவி இருந்தது. சிந்துவெளி நாகரிகம் மேற்கே டேஷ் வரை பரவி இருந்தது. ஆன்சர் சுட்காஜென்டோர் வரை பரவி இருந்தது. சிந்துவெளி நாகரிகம் வடக்கே டேஷ் வரை பரவி இருந்தது. சிந்துவெளி நாகரிகம் வடக்கே டேஷ் வரை பரவி இருந்தது. ஆன்சர் ஷோர்டுகை வரை பரவி இருந்தது. சிந்துவெளி நாகரிகம் தெற்கே டேஷ் வரை பரவி இருந்தது. சிந்துவெளி நாகரிகம் தெற்கே டேஷ் வரை பரவி இருந்தது. ஆன்சர் டைமாபாத் வரை பரவி இருந்தது.
ஹரப்பாவிற்கு முதன் முதலில் 1826இல் வருகை தந்தவர் யார்? ஹரப்பாவிற்கு முதன் முதலில் 1826இல் வருகை தந்தவர் யார்? Answer Charles Mason. இந்திய தொல்லியல் துறையின் முதல் அளவையர் யார்? இந்திய தொல்லியல் துறையின் முதல் அளவையர் யார்? Answer Alexander Cunningham. 1940களில் ஹரப்பாவில் அகழாய்வுகள் நடத்தியவர் யார்? 1940களில் ஹரப்பாவில் அகழாய்வுகள் நடத்தியவர் யார்? Answer Mortimer Wheeler. சிந்துவெளியில் உழுத நிலங்கள் காணப்பட்ட இடம் எது? சிந்துவெளியில் உழுத நிலங்கள் காணப்பட்ட இடம் எது? ஆன்சர் காளிபங்கன். ஹரப்பாவில் செபு என அழைக்கப்பட்டவை எவை? ஹரப்பாவில் செபு என அழைக்கப்பட்டவை எவை? ஆன்சர் மாடுகள். ஹரப்பாவில் கார்னலியன் அதாவது சிவப்பு நிற மணிக்கற்கள் உற்பத்தி மையமாக திகழ்ந்த இடம் எது? ஹரப்பாவில் கார்னலியன் அதாவது சிவப்பு நிற மணிக்கற்கள் உற்பத்தி மையமாக திகழ்ந்த இடம் எது? ஆன்சர் லோத்தல். ஹரப்பாவில் ஸ்டீடைட் அதாவது நுரைக்கல் உற்பத்தி மையமாக திகழ்ந்த இடம் எது? ஹரப்பாவில் ஸ்டீடைட் அதாவது நுரைக்கல் உற்பத்தி மையமாக திகழ்ந்த இடம் எது? ஆன்சர் தெற்கு ராஜஸ்தான். ஹரப்பா நகர மக்கள் பயன்படுத்திய மட்பாண்டங்களில் எந்த வண்ணங்கள் காணப்பட்டன? ஹரப்பா நகர மக்கள் பயன்படுத்திய மட்பாண்டங்களில் எந்த வண்ணங்கள் காணப்பட்டன? ஆன்சர் கருப்பு மற்றும் அடர் சிவப்பு. கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகள் ஹரப்பாவிற்கும் டேஷுக்கும் இடையேயான வணிகத் தொடர்பை குறிப்பிடுகின்றன. கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகள் ஹரப்பாவிற்கும் டேஷுக்கும் இடையேயான வணிகத் தொடர்பை குறிப்பிடுகின்றன.
ஆன்சர் மெசபடோமியா. ஹரப்பா மக்கள் பயன்படுத்திய எடைக்கற்களின் வடிவம் எது? ஹரப்பா மக்கள் பயன்படுத்திய எடைக்கற்களின் வடிவம் எது? ஆன்சர் கனசதுரம். ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்ய பயன்படுத்தியது டேஷ். ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்ய பயன்படுத்தியது டேஷ். ஆன்சர் ரோரிசெட்.